க்ளோஸ்அப்பில் போ.
Hi friends and viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம். வரிசையாக ஒரு வீடியோக்களாக போயிட்டுருக்கும் டூ வீலர் செக்மெண்ட்டில். இதில் நண்பர்கள் நிறையா பேர் வந்து மோட்டார் சைக்கிள் swing arm எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த swing arm அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லோக்கலில் டெக்னிக்கலாக ஸ்விங் ஆர்ம்னு சொல்லக்கூடிய பார்ட்டோட நேம் வந்து லோக்கலில் ஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டே தான் ரியர் வீலை சப்போர்ட் பண்ணி ரியர் வீலை மவுண்ட் பண்ணி தாங்கி வண்டிக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய யூனிட். இந்த ஸ்டே யூனிட்டில் என்னென்ன ட்ரபிள் வரும், ட்ரபிள் வந்தால் அதை எப்படி ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செஷனுக்கு போகலாம். இப்போ இப்போ இங்கே வீல் மவுண்ட் பண்ணியிருக்கதை உங்களால் பார்க்க முடியுது. ரியர் வீல் மவுண்ட் பண்ணியிருக்கதை. இந்த ரியர் வீல் யூனிட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு இரும்பு பைப்பு போன்ற யூனிட் மூலம் என்ன பண்ணியிருக்காங்க, சேசிஸில் இந்த மவுண்டிங் ஆங்கர் பின் அல்லது ஸ்டே போல்ட் அந்த யூனிட்டில் டைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சேசிஸில் ஸ்டே இப்படி தான் மவுண்ட் ஆகிருக்கு. இது கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஸ்டேயை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரியர் ஷாக் அப்சர்பர், இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் கேஸ் சார்ஜு ஷாக் அப்சர்பர் போட்டிருக்காங்க. இன் அடிஷன் that இது twin shock absorber, parallel twin shocks left and right ரெண்டு பக்கத்துக்கும் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் அடிஷனலாக இன்னொரு மாடலில் பார்த்தீங்கன்னா மோனோ ஷாக் அப்சர்பர் இந்த இடத்த மவுண்ட் பண்ணி சேசிஸ்லேருந்து இன்க்ளைண்டாக டேப்பராக போடுறது மோனோ ஷாக் அப்சர்பர். ஸோ ரெண்டுமே ஒரே டைப் ஃபங்க்ஷன் தான் பண்ணுது. அது இல்லாமல் இந்த ஸ்டே யூனிட்டில் டிரைவ் டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய ஸ்ப்ராக்கெட் சிஸ்டம், வீல் மவுண்ட் பண்ணுறதுக்கான wheel axles, brake holder plate, brake பிடிக்கிறதுக்கான பிரேக் ஹோல்டர் பிளேட் எல்லாமே எல்லா அசசரிஸும் இதில் தான் மவுண்ட் ஆகுது. ஸோ அடுத்து இதில் இப்போ நெக்ஸ்ட்டு என்னென்ன ட்ரபிள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஸ்டே யூனிட் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால் மோட்டார் சைக்கிளுடைய பின்பக்கங்களில் ஒரு இம்பேக்ட் ஆக்சிடெண்ட் அல்லது ஒரு அடி ஏதாவது பட்டுச்சுன்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட்டு அண்டு ரைட் ஆர்ம் இந்த பக்கம் டியூப். ஸோ இப்போ இங்கே காட்டுறோம், இந்த இரண்டு டியூபும் ஒரே பேரலல் லைனில் இல்லாமல் முன்ன பின்ன மாறிடுச்சுன்னா உங்களுக்கு வெஹிக்கிள் ட்ராக்கிங் அல்லது வெஹிக்கிள் ஒன் சைட் புல்லிங் வரும். அது இல்லாமல் இந்த ஸ்டே எப்படி மவுண்ட் பண்ணியிருக்காங்கங்கிறத இப்போ பார்ப்போம். நம்ம ஸ்டேயோட ஆங்கர் பாயிண்ட் அப்படின்னு சொன்னேன், ஸ்விங்காமோட ஆங்கர் பாயிண்ட் அப்படின்னு சொன்னேன். இந்த பைப் லைக் யூனிட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே ஹைலைட் இந்த இடத்துல வந்து இப்போ தெரியுது உங்களுக்கு. இந்த இடங்களில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கிராஸ் மெம்பர் வச்சு பற்ற வச்சுட்டு அதில் பிவிசி புஷ் அவுட்டரில் இன்னரில் மெட்டல் ஸ்லீவ் ஸ்டீல் புஷ் போட்டிருக்காங்க. அந்த ஸ்டீல் புஷ் வழியாக தான் இந்த கேப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே போல்டு இருக்குது. இந்த போல்டு வந்து அந்த ஸ்டீல் ஸ்லீவ் வழியாக தான் டிரான்ஸ்மிட் ஆகி சேசிஸோட இந்த ஸ்டேயை பிடிக்குது. ஸோ இந்த புஷ்ஷஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துடுச்சு, இந்த புஷ்ஷஸ் தேஞ்சு போச்சுன்னா ரியர் வாப்ளிங், மோட்டார் சைக்கிளுடைய பின்பக்கம் ஒரு அலையிறது போல் ஒரு ஃபீலிங் கிடைக்கலாம். அது இல்லாமல் ரோடு ஜாயிண்ட், ரோட்டை விட்டு கீழே இறங்கிடுறீங்க, திரும்ப ரோட்டில் ஏற ட்ரை பண்ணும்போது வண்டியை தள்ளி விடக்கூடிய ஒரு ப்ராப்ளங்கள் வரலாம். அதே போல் ஷாக் அப்சர்பர் ப்ராப்ளம் வந்துடுச்சுனாலும் உங்களுக்கு வண்டியுடைய மைலேஜ் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது, டயர் ஒன் சைடு வேர், அது போன்ற ப்ராப்ளங்கள் வரலாம். ஸோ ஒரு மோட்டார் சைக்கிளில் swing arm எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறது பற்றிய பதிவு போதுமானதாக இருக்குன்னு யோசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்கணும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். உங்கள் சிவா என்ற சிவ பஞ்சாட்சரம் eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பை.
யார்ப்பா இது போட்டோ எடுக்கிறது?